Hi, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning to all. நம்ம ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அவர் ஒரு நாள் பூசணிக்காய் மேலே உள்ள ஆசையில் பக்கத்து வீட்டில் விளைஞ்ச பூசணிக்காயை திருடிடுறாரு ஒரு நாள். இது ஊருக்காரங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால ஊருக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் அப்படின்னா பூசணிக்காய் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுட்டாங்க. ஸோ அவர் வீட்டு பேரே பூசணி திருடர் வீடு அப்படின்ற மாதிரி மாறி போச்சு. பல தலைமுறைகள் கழிஞ்சும் கூட அந்த பேர் மாறலை. இப்போ அந்த வீட்டில் அவருடைய பேரன் வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அவர் காது படவும் பல பேர் பூசணிக்காய் திருடர் வீட்டை தாண்டி போனா அந்த கோவில் வரும் அப்படின்ற மாதிரி விலாசம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட அந்த பணக்காரர் தாத்தா தெரியாம செஞ்ச தவறுக்காக நாம ஏன் திருடர் பட்டத்தோட வாழணும் அப்படின்னு நினைச்சு ஒரு ஞானியை தேடி போய் பார்க்கறாரு. அவர்கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொல்றாரு. உடனே ஞானி ஒரு ஐடியா சொல்றாரு. உன் வீட்டில் தினமும் நூறு பேருக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி விடுறாரு. அவரும் அதே போல சாப்பாடு போட ஆரம்பிச்சாரு. ஒரு வாரத்துல அவர் காது பட கேட்டாரு. அந்த தச்சர் வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்க ஒருத்தர் சொன்னாரு, அங்க ஒரு சோறு போடுற ஐயா வீடு இருக்கு, அதுல இருந்து மூணாவது வீடு தான் அப்படின்னு சொல்லி விலாசம் கொடுக்குறாங்க. உடனே இந்த தாத்தா ரொம்ப மகிழ்ச்சியோடவும் இருக்காரு. பூசணிக்காய் திருடியதை சோறு போட்டு நல்ல பேர் வாங்கி மறைச்சிட்டாரு. தவறு செஞ்சு மறைக்கிறது இல்லைங்க இதுக்கு பேரு. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நல்லது செஞ்சா தவறு தானா மறையுன்றது இந்த கதையோடைய கருத்துங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். பேரரசன் ஒருத்தர்கிட்ட வலிமை மிக்க யானை ஒன்று இருந்துச்சு. போர்க்களம் செல்லும் போதெல்லாம் அதனுடைய உடல் முழுவதும் வாட்கள் நிறைஞ்ச கவசங்களால மூடப்பட்டிருக்கும். அதோட வாலில இரும்பு குண்டு ஒன்று இணைக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா போர் சமயங்கள்ல, அதாவது போர் காலகட்டங்கள்ல அந்த யானையோட துதிக்கையில அம்பு படாமல் இருக்கிறதுக்காக துதிக்கைய நல்லா சுத்தி வச்சுக்கிட்டா பழக்கியிருந்தான் அந்த பாகன். ஒரு நாள் அதாவது அதான் அந்த துதிக்கைய நல்லா சுத்தி வச்சுக்கிட்டா அந்த மாதிரி பழக்கியிருந்தான் அந்த பாகன். ஒரு நாள் போர்க்களத்துல அரச யானை புகுந்து எதிரி படைக்கு பேரழிவை கொடுத்துச்சு. அதன் அங்கங்கள்ல இருந்து பொருத்தப்பட்டிருந்த ஆயுதங்கள் ஒன்று கீழே விழுந்ததும் அதை எடுக்க அதுவரை வளைச்சி வச்சிருந்த துதிக்கைய நீட்டினுச்சு யானை. இதை பார்த்த பாகன் துதிக்கையின் மீது எதிரிகள் ஈட்டியை எறிவதுக்குள்ளார விரைவா களத்திலிருந்து அந்த யானைய வெளியேற்றிட்டான். அரண்மனையில அரசனை சந்திச்ச பாகன், அரசி, நேற்றைய போர்ல நமது யானை போர்க்களத்துல சுருட்டி வச்சிருந்த தனது துதிக்கைய வெளியே நீட்டிடுச்சு. சோ இனி அது போருக்கு பயன்படாது அப்படின்னு சொன்னான். அரசனும் அந்த யானையை இனி போர்ல பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ ம இது ம இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, மனிதர்கள் தங்கள் நாக்கை அடக்கும் வரையில தாங்க நன்மை அடைவாங்க. துதிக்கையை சுருட்டி வைக்கும் வரைக்கும் தான் யானைக்கு பாதுகாப்பு இருக்கும். தேவையில்லாத இடங்கள்ல துதிக்கையை சுருட்டி வச்சு கொள்ளும் யானையை போல அவசியம் இல்லாத இடங்கள்ல தங்களது நாவை கட்டுப்படுத்த வேண்டுங்க. நாக்கின் நீளம் மூன்று அங்குலம்தான், ஆனால் அது ஆறடி மனிதனையும் கொன்றுவிடும். வெறுப்பிலையும் கோபத்திலும் மகிழ்ச்சியில் கூட வார்த்தைகளை அளந்து பேசுங்கள். இந்த கருத்து தான் இதிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். தவறான பதிலை காட்டிலும் மௌனம் சிறந்தது. எதிரியை விட நாக்கையே அதிகம் அடக்க வேண்டும். வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள். இல்லையென்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். வாழ்க்கையில் ஆறு தத்துவங்கள். முதலில் நம்பு, பிறகு ஆண்டவனிடம் வேண்டு. முதலில் பேசுவதை கேள், பிறகு பேசு. முதலில் சம்பாதி, பிறகு செலவு செய். முதலில் யோசி, பிறகு எழுது. முடியாது என்று விடுவதற்கு முன்பு முயற்சி செய். சாவதற்கு முன்பு வாழ்க்கையை ஒரு முறை வாழ்ந்து பார். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. மாலையில் தங்கும் மேகம் காலையில் கரைந்து போகும். கடலாய் சூழ்ந்த சோகம் அதுவும் கடந்து போகும். எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். அதிகமாகவோ வேகமாகவோ பேசாதீர்கள். தெளிவாகவும் சுருக்கமாகவும் பேசுங்கள். சிவப்பு மனிதனுக்கு நிழல் கருப்புதான், கருப்பு மனிதனுக்கு ரத்தம் சிவப்புதான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் உள்ளது வாழ்க்கை. அவமானத்துக்கு இரண்டு குணங்கள் இருக்குங்க. கோழையை தற்கொலை செய்ய வைக்கிறது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கிறது. எதுவுமே தேவையில்லை என்று இருந்தவர்கள் நீயே போதும் என மாறுவதும், நீயே போதும் என்று இருந்தவர்கள் எதுவுமே தேவையில்லை என மாறுவதுமே வாழ்க்கை. வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆகச்சிறந்த ஏமாற்றங்க. So okay, thank you, thank you for வாட்சிங்.